2026 வந்து எங்களுக்கு மிகவும் நலமுள்ள, அதாவது என்ன சொல்ற, இந்த உலகத்துக்கு ஏதாவது விட்டு செல்லணுன்ற விஷயத்தை செய்யறதுக்காண்டி நாங்களுமே வந்து ஆவலாக இருக்கோம்.
இவையில வந்து சந்திச்சு ஒரு அட்வைஸ் ஒன்று எடுக்கிறதுக்கு தான் வந்து நாங்கள். என்ன சம்பவம்டா வந்து
பிறப்புக்கான அர்த்தம் ஒன்றை தேடணும்.
மற்றது இப்போ பிறந்த மன்றத்தோட என்னென்னு சந்திச்ச மன்றது நான் முக்கியம்.
ஞாபகம் கழிக்கிற மாதிரி வந்து வருட இறுதி கடைசி ஒரு 2-3 நாளுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு
2025 நாங்கள் என்ன செய்தோம், உருப்படியாக செய்தோம்.
செய்தோம். உருப்படியா
2026ல் என்ன செய்ய போகிறோம் என்ற
சைட் டோர் இருக்குல்ல, அந்த டோர் வந்து அப்படியே கீழே அந்த ரேசர் வந்து இதாகிட்டு
2025ல் இதான் நான் உருப்படியாக செய்தேன். இந்த ட்ரிப் தான்.
அந்த ட்ரிப் தான் கேட்க எல்லாம் எல்லாம்
டோரை அப்படியோ கலட்டி எடுத்தாச்சு. நல்ல காலம் மறுபடியும் வந்து கலண்ட பிள்ளையில இது வரைக்கும்
சில சில பேர்ட்ட வாகனங்களை கொடுத்து அதில் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வந்து போய்
இப்போ சில இடத்துல பெரிய பல்பெல்லாம் வாங்கி
ரேசர் வந்து ஏற்கனவே போயிட்டு நாங்கள் மாற்றணும்னு நினச்சினா மாற்றல. அதோட இந்த கீழே இருக்குது தானே,
நீங்கள் எங்கள்கிட்ட என்னென்ன விஷயங்கள் பிடிக்காது, என்னென்ன மாற்றங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சகல விஷயங்களையும் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
இந்த வருஷம் வந்து சுமூகமாக முடிய போதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள பெரிய சம்பவம் ஒன்று நடந்துட்டு. வணக்கம் எல்லாருக்கும். என்னடா வருஷம் முடிய போதே இன்னும் ஒரு சம்பவமும் நடக்கலேன்னு யோசிச்சுறான். வளமையாகவே விட இந்த வருஷம் வந்து சுமூகமாக முடிய போதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள பெரிய சம்பவம் ஒன்று நடந்துட்டு அந்த சம்பவங்களை தான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்னென்னு சொல்கிறது, நாவரு கழிக்கிற மாதிரி வந்து வருட இறுதி கடைசி ஒரு 2-3 நாளுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு கராஜில் நிற்கிறோம். இப்போ என்னத்துக்கண்டு ஆனால் கராஜில் இங்கே அந்த வேலை செய்கிறேல வேலை வந்து சந்தித்து ஒரு அட்வைஸ் ஒன்று எடுக்கிறதுக்கு தான் வந்து நாங்கள். என்ன சம்பவம்டா வந்து இந்த சைட் டோர் இருக்குல்ல, அந்த டோர் வந்து அப்படியே கீழே அந்த ரேசர் வந்து இதாகிட்டு அதனால் வந்து கதவு விழுந்துட்டு அப்படியே இங்கால வந்து கதவு விழுந்து கொண்டிருக்கு. கீழே இந்த பகுதி இருக்குதுல்ல, இதுக்குள்ள வந்து ரேசர் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு இதில் வந்து தகடு போடணும், இல்லாட்டி வந்து இது ஓட இல்லாது. இப்போ ஒரு கயிறோட்டு கட்டி வச்சிருக்கிறோம். போன வீடியோவில் சொல்லியிருப்போம், இப்படி இந்த கயிறு இல்லாட்டி வந்து இந்த டோர் அப்படியோ இஞ்சால சரிஞ்சு விழுந்துடும். அதனால் இதை செய்கிறதுக்கு தான் வந்து இன்றைக்கு வலிக்கணும் நாங்கள் பார்ப்போம். ஆனால் இவையல் வந்து இங்கே செய்யலாம், இங்கே வந்து கராஜ் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் செய்யணும். ஆனால் இவையல்கிட்ட தான் வந்து ஆள்கிட்ட செய்யலாம்ன்ட்டு கேட்டுக்கொண்டு போகிறதுக்காண்டி வந்த நாங்கள். ஹாய் சொல்லிவிடுங்க. வருட இறுதிக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடக்கலன்னு பார்த்தோம்.
நடுவில் என்ன பார்ட்டியை வைங்க, கிறிஸ்மஸ் பார்ட்டி வேற இல்லை, நியூ இயர் பார்ட்டி வேற இல்லை.
இல்லை, பாட்டியோட இப்போ இதில் சுகமாயிட்டு ஐயா இன்றைக்கு செய்யணும்.
என்ன சோ சரி, சினேகம் இருக்குது.
சரி, அவர்கிட்ட சிநேகம் ஒரு ஆள் இருக்காரா? அப்படியே போய் இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குன்ற பார்ப்போம். உண்டை உடனே செய்து வேற மெக்கானிக்கல் வயரிங் சம்மந்தப்பட்ட வேலை, ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வேலையண்டா வந்து வேல் ஃபுல்லாகவே வந்து செய்து வருகிறோம். ஆனால் இது வந்து டிங்கரிங் சம்மந்தப்பட்ட வேலைன்றபடியாக வந்து இன்னொரு இடத்துக்கு தான் கொண்டு போக வேண்டி இருக்கு. வேல் செய்தால் வந்து உடனே செய்து தருகிறோம். ஆனால் இன்னும் ஒரு கராஜுக்கு போகிறது இன்றைக்கு தான் வந்து தலையிடியாக இருக்குது. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஒரு ஆளுட நம்பர் தந்திக்கிறோம், அவன் என் நண்பர்னு சொல்லிக்கிறோம். அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல் வந்து வேறு ஒரு இது டிங்கரிங் இடத்துக்கு போனால் நான் அவர் வந்து செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டார். நேரம் காணாது, வருஷ மூட்டம், வேலைகள் கூட இருக்கண்டு. இப்போ என்ன சம்பவம்டா, கதவு இல்லாமல் ஓட இல்லாது. கதவு கட்டாயம் கதவு செய்தாகணும், இல்லாட்டி அதை கலட்டி ஒரு ஒரு வச்சுட்டு திரியணும். பார்ப்போம், போய் கேட்போம் ஒரு ஒரு இடங்கள்ல இன்றைக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்க வேண்டாம். நல்லா கன நாட்களுக்கு பிறகு வந்து கராஜுக்கு போகிறோம். இன்றைக்கு நாள் ஃபுல்லாக வந்து இதோடு தான் முடிய போகுது போல இருக்குது. புது வருஷத்துக்கு எவ்வளோ க்ரௌடாக இருக்குது யாழ்ப்பாணம் டவுன். ரைட், இப்போ செய்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கு உனக்கு கராச்சிக்கு புது அனுபவம் என்ன? நித்திரை வருதாடா? சரி, எப்படியுமே வந்தால் இன்றைக்கு பின்னேரமாகும். இங்கே என்னென்னு சொன்னால் பெண்டிங் வேலைகள் இருக்குது. இந்த வேலை ஒன்று இருக்குது, அந்த வேலை ஒன்று இருக்குது. ரெண்டு முடிச்ச அப்புறம் தான் வந்து நாங்களும் இதை கதவை கலட்டலாம். நாங்கள் நிஜம் 2-3 நாள் ஆக வேண்டாம். நான் உடனே வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் போல இருக்குது அன்னையாக்கள். இதை முடிச்சுட்டு அடுத்தது உங்களுடைய சேவமன்னு சொல்லிட்டோம். என்ன பிரச்சனைன்னா வந்து கீழே வந்து உக்கிட்டு இந்த ரேசர் வந்து ஏற்கனவே போயிட்டு நாங்கள் மாற்றணும் மாற்றணும்னு நினச்சினா மாற்றல. அதோட இந்த கீழே இருக்குது தானே, இது வந்து அது உக்கிட்டு அதில் ஒரு துண்டு போட்டு ஒட்டு போடணும். ஒட்டு போட்டால் தான் நிற்கும். ரைட், வந்த உடனே இங்கே டோர் கலட்டப்படுது. இந்த இதில் வந்து துண்டு போடணும்னு சொன்னார். பாப்போம். மக்களே, இதில் வேறுங்க கரை பிடிச்சிட்டு இதுதான் அந்த பொறுத்து நிற்கிற இடம். இதில் பிஞ்சிட்டு நீ இதை ஒட்டணும், இல்லாட்டி வேறு துண்டு வெட்டி ஒட்டணும். கணக்கு இடங்கள் ரெண்டு தானே தண்ணியால் பட்டு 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 கரல் ஏறிச்சு. என்ன?
துண்டு போடணுமா இல்லாட்டி அப்படியே நீ அப்படியும் கொண்டு வந்துட்டேன்.
துண்டு போட என்ன புடிங்க கொண்டு வந்து. நல்ல போனு.
சரி, இங்கால வேலைப்பாடுகள் வந்து தொடங்கிட்டு நானும் பயந்துட்டேன், கதவை கலட்டி 2-3 நாளைக்கு இருக்கணும் வந்து. இல்லை, உடனே வந்து சின்ன துண்டு ஒன்று போட்டு அதில் ஒட்டுப்பாடுது.
தண்ணி அடிங்க.
இதில் வந்து இப்படியோ இந்த அளத்துக்கு துண்டு ஒன்று எடுத்து அதில் போட்டு ஒட்டித்தான் இனி ஓட்டை போட்டு செய்யணும். பரவாயில்ல, நான் நினைச்சதை விட கொஞ்சம் வேலைக்கு வேலை நடக்குது. அடுத்தது என்ன சம்பவம் பண்ணால் வந்து அவர் சொன்னவர் வந்து டோர்லாம் கலட்டி இருக்கு, நீங்கள் இங்கே போயிட்டு வரேன்னா போயிட்டு வாங்க வந்து எங்களுக்கு ஒரு அலுவல் ஒன்று இருக்குது, அதனால் இப்படியோ கதவு இல்லாமல் அப்படியோ போகணும். இங்கால ஒருக்கா போவோம், இதை கலட்டின சாமான் எல்லாம் திரும்ப எடுத்து வச்சுட்டு போயிட்டு வருவோம். இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு சம்பவம் செய்ததே இல்லை. பின்னால் கதவு இல்லை, இருந்தாலும் நாங்கள் பயணித்து கொண்டே இருக்கிறோம். அடுத்த அலுவல் இருக்கு, என்னடா அவையில் ஒட்டி முடிக்க மட்டும் அதில் நிற்கிறத விட அடுத்தடுத்த அலுவல்களை பார்க்கணுன்றக்காண்டி அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். ரைட், வேலையெல்லாம் வந்து உடனே முடிஞ்சுது. அப்படியோ என்னை தூக்கி பூட்டுறது மட்டும்தான் வேலை. நானும் நிஜன் ஒரு நாள் ஃபுல்லாக போப்போண்டு. ஆனால் உடனே வந்து இங்கே செய்து தான் நான் இதில் வேறு தட்டு போட்டது அதில் ஓட்டை போட்டு அந்த அதே இதுக்கு எடுக்கணும். சரி, கதவு வந்து சரியான
இந்த கதவு என்ன இப்படி வெயிட் கதவா கிடக்கு?
சரியான வெயிட்டாக இருக்கு. கேட்டா
சும்மா உள்ள மாதிரி தூக்கி கொள்வோம்.
பழைய காலத்து வாகனங்கள்லானே இப்போ சரியான ஹெவியான ஒரு இரும்பாக இருக்குது.
செட் ஒன்று விடுவான்.
சரியான ஒரு வெயிட்டாக தான் இருக்குண்ணே. ஐயாவே சொல்கிறேன், ஐயா இந்த காலத்தில் இவ்வளோ வெயிட்டான கதவை தூக்கினதில்லை.
கொஞ்சம்
ஐயா எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்?
புடுங்கறிஞ்சு உழுதி போட போறாங்க. கதவே வந்து உங்க வெயிட்டுக்கு
இது 89ஆம் ஆண்டு வந்தது பழசு நிசானண்ட.
விஷானே என்ன கயிறுக்கு முன்னாடி அடிச்சிருக்கிறானே என்ன
ஆ, கயிறு பண்ண பழைய அறுவடை.
கயிறு தான்.
ம், இது மேலே சோழர் ஐயா, இது தண்ணி. இதில் இலங்கை ஃபுல்லாகவும் 4 மாதம் போயிட்டு வந்தேன் நான்.
ஆ,
இதுக்குள்ளேயே படுத்து இதுக்குள்ளேயே சமைச்சு
இது உங்களோட தனிப்பட்ட பாவனையோ?
யூடியூப்பில் வீடியோ வரும்.
இது பைப் லைன் என்ன செய்ய?
அதுக்குள்ள தண்ணி விடுறது ஐயா.
ஆ,
இதுலேருந்து சவர் எடுக்கலாம், குளிக்கிறாக்கு குடிக்கிறாக்கு.
வேறு எங்கேயும் இந்த டவலை விட்டு நீங்கள் ஒரு நாள் எடுத்து குளிக்கலாம்.
கீழே பைப்பில் இருந்து அடிக்கிறது, மேலே அடித்தா 60 லிட்டரை கிட்ட நிற்கும். இதெல்லாம் இங்கே தான் சரி செய்யறாங்க. இந்த செட்டப்பெல்லாம் உள் செட்டப்பெல்லாம் யாழ்ப்பாணத்தெல்லாம் செய்யறாங்க.
ஆ ஆ
சும்மா சொல்கிறதான் சின்ன வேலையாண்டா, ஆனால் சரியான கடினமான வேலை. இந்த கராஜ் வேலை, மேசன் வேலை, அது எல்லாம் தூக்கி பறித்து ஏற்றி கூட்டு நடக்குது. அதோட அந்த லொக்கும் சின்ன பிரச்சனை, அதையும் இங்கே அப்படியோ பார்த்துட்டு போவோம். அண்டைக்கு ஒரு இடத்துக்கு வந்து போக வேண்டியதாக போச்சு, ஆனால் டோர் இல்லாதபடியாக வந்து போயிடலாம் போச்சு.
ஆ
இது அமர்ந்து எழுபடுது.
இல்லை.
ரைட், கதவு பூட்டி ஐடி சக்ஸஸ். கதவு இல்லாமல் நாங்கள் பயந்து கொண்டதுண்ணா. சரி, இப்போ டோர் வந்து பூட்டியாச்சு, விடுவோம். ரைட், இப்போ தான் நைஸாக இருக்குது. முதல்ல கறக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கும், இப்போ நைஸாக இருக்குது, நம்மளா திறக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நன்றி அண்ணா.
ஆமாம்,
வர்றேன் ரூபண்ணா, இங்கே தான் செய்தாங்க.
என்ன ஏதாவது பிரச்சனை அப்புறம் வாங்கோ, ஆறுதலாக பார்த்து செய்யலாம்.
கட்டாயம் கட்டாயம். சின்ன சின்ன வேலைகள் இருக்கு.
செய்யல புது மாடல் டொல்பின்கள்னா கை வைக்கவும் ஆசையா இருக்கும்.
ஓ அதான் அதான் இவ்வளோ இவ்வளோ அதான் அதான் சரி, கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம்.
புது கிட்ட போக தலையே.
இன்றைக்கு வந்து வேலை இருக்குது, அதோட வருஷம் கிட்டுறபடியாக வந்து சின்ன சின்ன வேலை இருக்குது. இப்போ பிறகு செய்ய மாட்டேட்டு டோரை மட்டும் மெயினாக பார்த்துட்டு போகிறோம்.
இப்போ எல்லாமே வந்து செய்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கு வந்து 2025ஆம் ஆண்டுண்ட மார்கழி மாதம் 31ஆம் தேதி
இறுதி நாள் 31ஆம் தேதி 7 மணி 16 நிமிடம்
16 நிமிடம் நேரம் பார்த்து சொல்லிட்டான்.
பார்த்து சொல்லியாச்சு.
இறுதி நாள் வந்து இந்த வீடியோ வந்து காட்சி கொண்டுருவோம். உண்மையிலே கவலை என்னன்னு சொல்கிறோம், ஒவ்வொரு வருஷம் வந்து நகர நகர எங்களோட வயசு வந்து அடுத்தடுத்தா போய்கொண்டிருக்கு.
போய்க்கொண்டு போய்க்கொண்டு
என்ன செய்ய போகிறோம், என்ன செய்தோம்ன்ற யோசனையை வந்து தூண்டுது. உண்மையிலேயே வந்து என்னன்னு சொல்கிறது, நாங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து நாங்கள் பிறந்தாலுமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பிறப்புக்கான அர்த்தம் ஒன்றை தேடணும்.
ஓ மற்றது இப்போ பிறந்த மன்றத்தோட என்னென்னு சந்திச்ச மன்றத்தை நான் முக்கியம்
அது சரி, அப்படியான ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் பிறந்ததுக்கான ஒரு காரணத்தை வந்து இந்த உலகத்தில் வந்து விட்டுட்டு போகணுன்றதுக்கு நான் அவ்வளோ உறுதியாக இருக்கிறேன்.
தேடிட்டு இருக்கோம்.
செய்வோம், பாப்போம். 2025 நாங்கள் என்ன செய்தோம், உருப்படியாக செய்தோம், 2026 என்ன செய்ய போகிறோம் என்ற விஷயங்களை வந்து இப்போ நாங்கள் வந்து கதைக்க போகிறோம்.
சரி, உருப்படியா கதைக்க போகிறோம்.
சரி, முதலாவதாக ஜெர்னிட்ட தொடங்கும். நீ சொல்லு, 2025 இதான் நான் உருப்படியாக செய்தேன். இந்த ட்ரிப் தான்.
அந்த ட்ரிப் தான் கேட்க எல்லாம் அந்த ட்ரிப் தான்.
அந்த ட்ரிப் வந்து உண்மையிலேயே 2025 ஃபுல்லாக வந்து அந்த ட்ரிப் வந்து சரியான டெடிகேஷனாக போகுது.
பெருசா. ம்.
ஏன்டா வந்து நாங்கள் சுற்றினது வந்து 4 மாதம், அந்த வாகனம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து 4 மாதம், அதுக்கு முதல் வந்து 2 மாதத்துக்கு முதலே வந்து நான் வாகனம் எடுத்துட்டேன்.
4 மாதம் ரெடி பண்ண 4 மாதம் எடுத்துட்டோம்.
எடுத்து அதை கொண்டு வந்து விட்டு அதை எடுத்து உண்மையிலேயே அந்த
கழுவி துடைச்சி நிறைய வேலையெல்லாம் செய்து பிறகு அப்படியே வேன் செய்ய கொண்டே விட்டு பிறகு அதை ஒரு மாதம் முழுபட்டு திருப்பி நாங்களே அந்த வேலையை செய்ய துவங்கி நிறைய
அதான் என்னென்னு சொல்றது, அந்த வீடியோவில் காட்டாத கணக்கு விஷயங்கள் வந்திருக்கு.
கணக்கு விஷயங்கள்.
சில சில பேர்ட்ட வாகனங்களை கொடுத்து அதில் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வந்து போய்
ம். இப்போ சில இடத்துல பெரிய பல்பெல்லாம் வாங்கி
என்னத்தை சொல்ல அப்படியான விஷயங்கள். போன வருஷம் ஃபுல்லாக வந்து வேன்லேயே போயிட்டு, அதுக்கு முதல் வருஷம் வந்து பிரியோசனமாக வந்து ஆட்டோவில் வந்து பயணத்தை மேற்கொண்டோம்.
நடந்தது. ம்.
இதே மாதிரி 2026 வந்து எங்களுக்கு மிகவும் நலமுள்ள, அதாவது என்ன சொல்ற, இந்த உலகத்துக்கு ஏதாவது விட்டு செல்லணுன்ற விஷயத்தை செய்கிறதுக்காண்டி நாங்களுமே வந்து ஆவலாக இருக்கிறோம். அதுக்கான முயற்சிகளும் வந்து எடுத்திருக்கிறோம். பார்ப்போம். இன்றைக்கு 31ஆம் தேதியில வந்து இந்த காணொலி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது எல்லாமே வந்து நடைபெறும். எல்லாருமே ஒத்துழைப்பு செய்யணும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து பயணிப்போம். என்ன
பயணிப்போம் கட்டாயம்.
அது இலங்கையில வந்து உண்மையிலேயே சொல்லப்போனா இப்போ நான் இந்த வருட இறுதியிலேயே சொல்றேன், இலங்கையில ஆட்டோல சுத்திட்டோம், பைக்லேயும் சுத்திட்டோம், வேன்லேயும் சுத்திட்டோம், நடந்து சுத்திட்டோம்.
நீ அதான் கிட்டத்தட்ட அதான் பத்தாக்குறைய தமிழ் சொல்ல நடந்து வர தெரிஞ்சிட்டான்.
இனிமே இலங்கையில ஒரு இடம் இல்லை சாமி.
ஒன்றும் செய்யல. அது நீ சொல்கிறேன்னா அங்கே போட்டை கரையாரமாக சுற்றணும், அவ்வளோதான்.
அதான் எங்க சுத்தினாலும் கடலை பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
எல்லாமே பார்த்த கடல் தானே. ம்.
அப்போ அடுத்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுன்றக்காண்டி சில சில முயற்சிகளை வந்து யோசிச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் யோசிச்சுட்டு அதை இப்போவே சொன்னோம்னா எங்களை வாயால வந்து போயிடும்.
ம்.
நாங்கள் வந்து அடுத்த நகர்வு வந்து மேற்கொண்டிருக்கிறோம். அதுகள் என்ன என்ன வருதுன்று அப்படியோ தொடர்ந்து வந்து காணொலியை பார்த்து கொண்டிருக்க.
பார்க்குற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் என்று நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ம்.
அது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து நீங்கள்லாம் இனி இனி வரப்போகிற விஷயங்களை வந்து சொல்லிக்கொள்கிறோம். சரி, இந்த வருட இறுதியில் இந்த நாளில் 31ஆம் தேதி கிட்டத்தட்ட 7:15 மட்டும் உங்களை சந்திக்கிறோம். இது இப்போ இனிமேல் ஒரு மத்தியானம் 2 மத்தியானத்தில் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 2026 முதலாம் மாதம் முதலாம் தேதி பிறக்கிறதுக்கு முதல் நீங்கள் எங்கள்கிட்ட என்னென்ன விஷயங்கள் பிடிக்காது, என்னென்ன மாற்றங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சகல விஷயங்களையும் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
முதலாம் தேதி.
ஏன்னா வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எங்களுக்கு எவ்வளவோ முக்கியம். நாங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து உங்களை கவரணும், உங்களுக்கான நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதை உங்கள்கிட்ட தரணுன்ற இதெல்லாம் நாங்களுமே வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம்.
ம். தரணும்.
இந்த பள்ளி சொல்லுது பார்த்தியா,
ம். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்காட்டிக்கு நாங்களும் இப்படி இருக்கல, நாங்களும் வீடியோ போட மாட்டோம். அப்போ என்ன நீங்கள் பார்க்கறதால தான் எங்களுக்கு வீடியோ போடணும், ஏதாவது செய்யணுமென்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வேறு இது.
அது கட்டாயம்
இல்லாட்டிக்கு அதிகம் வந்து எங்களுக்கு இருக்காது.
கட்டாயம். இந்த 4 மாதம் இந்த வேன் பயணத்தில் வந்து 4 மாதம் வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணாமல் வீடியோ போட்டிருக்கோம்.
4 மாதம்.
ஒரு நாள் மிஸ் பண்ணினாலும் அதை கவர் பண்ணுற மாதிரி கட்டாயமே வீடியோ 120 நாட்களும் வந்து வீடியோ வந்திருக்கும்.
ம். செய்வோம்.
அதுபோல் உங்களுடைய தொடர்ந்து சப்போர்ட்டை வந்து தந்து கொண்டுங்க. நாங்களும் மேன்மேலும் வந்து செய்து கொண்டிருக்கோம். சில பேர் சொல்லி வந்தானே நான் செய்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
கட்டாயமே என்ன கால் பண்ணி நான் உங்களோட ஃபேன் கேட்கணும்னா நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என்ன அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நானும் உங்களில் ஒருவர், நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் செய்கிறோம், அவ்வளோ.
அதான் பெரியப்பா வந்தோன்னு சொன்னார். பலஸ்தீனம் வந்து எங்களை விட்டு பிள்ளை மாதிரி ஆகிட்டேன். இப்போ நான் வந்த பிறகு பெரியப்பா முதலே பெரியப்பா வீடியோ பார்த்துக்கிறேன். எனக்கெல்லாம் தெரியாது பெரியப்பா முந்தி வீடியோ பார்க்குறேன், யூடியூப்பில் இப்படி எல்லாம் நடக்குது ஒன்றும் தெரியாது.
அதான். ம்.
இப்போ இங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு தெரியும். இங்கே வந்து நான் இப்படி இன்னொரு இடத்துல வேலை செய்கிறேன், இப்படி நிற்கிறேன்னு சொன்ன அப்புறம் தான் பெரியப்பா சொன்னவர், ஓகே அப்படியா அலசினா ஓகே நல்ல பொடின்னு பிரச்சனை இல்லை, நீ அங்கேயே நில்லு அந்த மாதிரி ஒரு இப்போ தெரியாத ஆளுன்னா பெரியப்பா சொல்லியிருப்பார்.
ம். அது
இப்போ உங்களை வந்து அப்பயே பெரியப்பா பார்த்துட்டு இருக்கிறார். பெரியப்பா அதுக்கு முதல்ல உங்களை வீடியோ எடுத்த ஃபோட்டோ எல்லாம் எடுத்தெல்லாம் காட்டியிருக்கிறார்.
அது சந்தோஷம்.
அப்போ அதால் வந்து எனக்கு ஒரு ப்ளஸ் மாதிரி, ஒருத்தருமே என்ன ஒன்றுமே சொல்லலை. இப்போ ஓகே அலசினா ஓகே நல்ல புள்ள, நாங்கள் முந்திலிருந்து வீடியோ பார்க்குறோம், நாங்கள் நீ நில்லு அப்படி.
இப்படி நீ சொல்ல நான் உனக்கு ஏதோ காசு கொடுத்துட்டு வேற இருக்கும். சந்தோஷம் உண்மையிலேயே அதான் சந்தோஷம். என்னன்னு சொல்றோம், நாங்கள் இவ்வளவு காலம் சேர்த்த உறவுகள்லாமே வந்து எங்களுக்கு சொத்து. உண்மையிலேயே என்னை பொறுத்த மட்டும் நான் காசு பணம் சேர்க்கணும் என்ற வாழ்க்கையை முடிவு கொண்டிருக்கேன். நான் ஒரு செல்வந்த நான் வாழணும்னு ஒரு காலம் நினைச்சதில்லை. நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல விழுந்து கிடக்க கூட எங்களை தூக்குறதுக்கு ஒரு மனுஷர் இருக்கணும், ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சமுதாயத்தை சேர்க்கணுன்ற விதத்தில் நானுமே பயணித்து கொண்டிருக்கேன். அப்படியான பயணங்கள் தான் போய்கொண்டிருக்கு. சந்தோஷம், எல்லாருக்குமே நன்றி. அப்படித்தான் எங்களுடைய பாதையும் இருக்கும் என்று நானுமே வந்து நம்பிக்கொள்கிறேன். 2026 எல்லாருக்குமே இனிய புத்தாண்டாக மனதை என்னுடைய வாழ்த்துக்களும் எங்களுடைய நண்பர்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களையும் வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன கூட கச்சா நான் அழுதுருவேன்.
ம்
2026 தெறிக்க விடுறோம் சரியா?
அப்படிதான் சொல்லக்கூடாது.
12 மாசம் இருக்கு,
2022ஆம் ஆண்டு கனகன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்குது.
12 மாசம் இருக்கு, 365 நாள் இருக்கு.
நாலு இருக்கு. எத்தனை மணித்தியாலம்?
அது பார்க்கல.
1000.
சரி, தெறிக்க விடுறோம். இந்த வருஷம் வந்து மிகவும் சிறப்பாக அமையணும்னு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொள்வோம். ஏண்டா எங்களுடைய நண்பர்கள் குழாம் வந்து இனிமேல் பெருகிறதுக்கான முயற்சிகளையும் வந்து எடுத்துக்கொள்வோம்.
ம்
என்ன முடிப்போமா?
எடுத்துக்கொண்டிருக்கோம். ம் முடிப்போமா? சரி, இனி இப்படியே இதை முடிஞ்சிட்டு நாங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதையும் வந்து காட்டுவோம்.
முடிக்கிறதுக்கு மனசில் தான் இருந்தாலுமே வந்து காட்டணும். அது வரிசை என்ன மாதிரி போகுதுன்ற வீடியோ வந்து அடுத்தடுத்த இதில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
போகுதுன்றது பாருங்க.
நாங்களே இப்போ தான் எழுப்பி போக போகிறோம்.
அதான்
என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் வருஷம் கொண்டாடுறாங்கன்ற ஜோசனையில் போய் கொண்டிருக்கிறோம்.
வருஷம் கொண்டாடினோம்.
தொடர்ந்து பாருங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.